கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவிகளாகிய நம்மை ரட்சித்து அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு செல்லவே வந்தார். இயேசு இந்த உலகத்திலே மனித ரூபமாக இருந்த நாட்களில் 35ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். இதுதான் நாம் தேவனுக்கு செய்ய வேண்டிய ஊழியம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இருந்த நாட்களிலே இந்த உலகத்திலே செய்தார். அதை தான் இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். 36ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. திரளான ஜனங்களுக்கு மேய்ப்பர்கள் இல்லை, ஊழியக்காரர்கள் இல்லை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதற்கு ஆள் இல்லை. அவர்களை வியாதிகளிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுவிக்க ஆட்கள் ஊழியக்காரர்கள் இல்லை. அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து மனதுருகினார். மேய்ப்பனில்லாத ஒரு ஆடுகள் எப்படி இருக்கும்? தான் இஷ்டப்படி அவைகள் வாழும் பொழுது நிச்சயமாகவே அவைகளுக்கு ஆபத்தும் பிரச்சனைகளும் தான். அதே போன்றுதான் தேவன் அந்த இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களை பார்த்து போது மனதுருகினார். அப்பொழுது தம்முடைய சீஷர்களை நோக்கி சொன்னார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்பு மிகுதி என்றால் இந்த மேய்ப்பன் இல்லாத ஜனங்களெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லவும் ஆளில்லை, அவர்களை நடத்தவும் ஆளில்லை. ஆகவே இந்த ஜனங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அறுப்பு ஏராளமாக இருக்கிறது. ஏராளமான பேர் பரலோகத்துக்கு கொண்டு செல்ல முடியும். ஆனால் அதை கொண்டு செல்ல ஆட்கள் இல்லை, ஊழியக்காரர்கள் இல்லை. அதை தான் அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்றார். ஆகவே 38ஆம் வசனத்திலே சொன்னார், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் தேவனுக்கு என்ன ஊழியத்தை செய்கிறோம்? அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டப்படுவதற்காக நாம் எதையாவது செய்கிறோமா? நமக்கு நேரிடுகிறதை செய்கிறோமா? ஜெபிக்கிறோமா? மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? நாம் போய் பட்டணந்தோறும் கிராமந்தோறும் ஆலயங்கள் தோறும் போய் சொல்லாவிட்டாலும் பிரசங்கிக்காவிட்டாலும் நாம் இருக்கிற இடங்களிலே இருந்து நம்முடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோமா? அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நாம் போக முடியாவிட்டாலும் நாம் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஊழியக்காரர்களை தேவன் எழுப்பும்படியாக நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். அப்படியே நாமும் என்னென்ன ஊழியங்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே செய்ய முடியுமோ அவைகளை நாம் தவறாமல் செய்ய வேண்டும். அதை தான் தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லப்பட்டது போல அற்ப ஊழியக்காரர்கள் அநேக பேர் எழும்பும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் கிருபை செய்தருள வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.